12 வயதில் குறள் மீது நான் கொண்ட காதல் 72 வயதில் நனவாகி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன். சந்திரன் பழையதுதான், சந்திரோதயம் நித்தம் நித்தம் புதியது. காற்று பழையதுதான், தென்றல் நித்தம் நித்தம் புதியது. குறள் பழையதுதான், அதன் பொருள் புத்தம் புதியவை. இன்றைக்கும் கூட எந்த ஒரு சம்பவத்துக்கும் குறள் பொருந்துகிறது என்பதுதான் குறளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. அறத்துப்பாலிலும் பொருட்பாலிலும் திருவள்ளுவர் அறிஞர். காமத்துப்பாலில் காதலன் கவிஞன். கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றுடி கண்ணே உள என்ற ஒரு குறளுக்குள் இந்த ஒட்டுமொத்த பெண் பிரபஞ்சத்தையே சுருக்கி வைத்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். உலகியல் அறிவு பெண்ணுக்கு மறுக்கப்பட்டிருந்த காலம். அதனால் அவள் அந்த கல்விக்கு இலக்காகவில்லை என்று பரிமேலழகர் திரித்து எழுதியிருக்கிறார். இதை நான் எழுதியிருக்கிறேன். தன் மகன் சான்றோன் என்பதை அவள் அறிவாள் ஆயினும் சான்றோர்கள் அதை வழிமொழிவதை கேட்ட தாய் மிகுந்த மகிழ்ச்சி அடைவாள் என்று எழுதியிருக்கிறேன். அறிவில் குறைந்தவர்கள் அல்லர் எங்கள் தமிழ் தாய்மார்கள் என்பதை நிறுவியிருக்கிறேன். இந்த நுட்பம் எங்கள் தமிழன் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்ற போது பரம்பரையின் மீதே ஒரு கர்வம் வருகிறது. நான் எழுதிய மற்ற புத்தகங்களெல்லாம் வாசிக்கத்தக்கவை, நேசிக்கத்தக்கவை. வள்ளுவர் மறை, vairamuthu உரை மாறுபட்டது. இது கற்கத்தக்கது.
ரோமியோ பிக்சர்ஸ் தயாரிப்பில் சிவா நடிப்பில் ராம் இயக்கத்தில் பறந்து போ இன்று முதல் திரையரங்குகளில்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
Valluvan மறை vairamuthu உரை இந்த நூல் வெளியீட்டு விழாக்கு உங்க எல்லாரையும் அழைக்கிறோம். அதே சமயத்துல கவிஞருடைய பிறந்த நாளும் சேர்ந்து இந்த அழகான காணொலியை நீங்களாம் பார்க்க தயாரா இருக்கீங்க. வானம் எனக்கு ஒரு போதி மரம் சொல்லி நம்ம மனசுக்குள்ளே எல்லாம் ஆழமா இடம் பிடிச்சிருக்கிற கருப்பு வைரம் அவரோடு தான் இன்னைக்கு பல தகவல்கள் தெரிஞ்சுக்க போறோம். எல்லாமே திருக்குறளை பத்தி. எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு மருந்தகம். எப்போ எது எங்க தேவைப்பட்டாலும் ஒரு thirukkural போதும், அதை படிச்சாலே மனசு ஆறுதல் படும், கோபம் தணியும்னு வள்ளுவன் சொன்னதை இவர் எந்த அளவுக்கு எழுதியிருக்காருங்கிறத அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். மிக நன்றாக.
இளமை பருவத்துல மனப்பாட பகுதியா இருந்தது 1330 குறள்ல 10 குறள் படிச்சாலே பெரிய வெற்றின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இவ்வளவு காலமா அந்த குறளோடு இருக்கிற காதல் குறையாம இருக்குது, அதுக்கான காரணம்
குறள் தான் காரணம். பூமியின் மீது இருக்கிற பாசம் மழைக்கு குறையாமல் இருப்பதற்கு என்ன காரணம்?
கடல் மீது கொண்ட பாசம் அலைகளுக்கு குறையாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? உடல் மீது உயிருக்கு உள்ள பாசம் குறையாமல் இருப்பதற்கு என்ன காரணமோ அதே காரணம்தான் குறளுக்கு நான் கொண்ட பாசம். காரணம், குறள் என்பது பழையதாவதில்லை. குறள் என்பது நித்தம் நித்தம் புதியது. சூரியன் பழையதுதான், சூரியோதயம் நித்தம் நித்தம் புதியது. சந்திரன் பழையதுதான், சந்திரோதயம் நித்தம் நித்தம் புதியது. காற்று பழையதுதான், தென்றல் நித்தம் நித்தம் புதியது. குறள் பழையதுதான், அதன் பொருள், சொல், அழகு, அதன் வேகம், துடிப்பு, உண்மை, சத்தியம், மெய் எல்லாம் புத்தம் புதியவை. அதனால் இன்றைக்கும் கூட எந்த ஒரு சம்பவத்துக்கும் குறள் பொருந்துகிறது என்பதுதான் குறளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை.
பள்ளி பருவத்திலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய அறிவின் வளர்ச்சி, அனுபவ வளர்ச்சி இதெல்லாம் கடந்து அந்த காலத்து திருவள்ளுவரையும் இன்னைக்கு நீங்க பார்க்குற திருவள்ளுவருக்கு ஏதாவது வேறுபாடுகள் தெரியுதா?
நல்ல கருத்து. திருவள்ளுவரில் வேறுபாடு இல்லை, வேறுபாடு நம்மிடம்தான் இருக்கிறது. திருவள்ளுவர் திருவள்ளுவராகவே இருக்கிறார். நம்முடைய அறிவுக்கேற்ப, அனுபவத்திற்கேற்ப, நம்முடைய ஞான பெருக்கிற்கு ஏற்ப, அல்லது அறியாமைக்கேற்ப, அச்சத்திற்கு ஏற்ப thirukkural திருவள்ளுவர் புதிது புதிதாக புரிந்து கொள்ளப்படுகிறார் என்றுதான் நினைக்கிறேன். திருவள்ளுவரை புரிந்து கொள்வதற்கு உங்கள் உயரம் எவ்வளவோ அதுதான். thirukkural ஒன்று சொல்லியிருக்கிறது, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று. தண்ணீர் பூ இருக்கிறதே, அல்லிப்பூ, தாமரைப்பூ, குவளைப்பூ போன்ற நீர்ப்பூக்கள். இந்த நீர்ப்பூக்களின் உயரம் என்ன தெரியுமா? நீரின் உயரம் எவ்வளவோ அவ்வளவுதான் நீர்ப்பூக்களின் உயரம். வள்ளுவரை நீங்கள் எப்படி புரிந்து கொள்கிறீர்களோ அதுதான் வள்ளுவரின் உயரம். நான் இப்போது புரிந்து கொள்வதற்கு எனக்கு இப்போ பக்குவம் வந்து நான் எழுதியிருக்கேன். அதில் 12 வயதில் குறள் மீது நான் கொண்ட காதல் 72 வயதில் நனவாகி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன். இந்த 60 ஆண்டுகளாக குறளோடு நினைத்து, குறளோடு திளைத்து, குறளோடு நுரைத்து நான் மெல்ல மெல்ல அனுபவங்களை அதனோடு சேர்த்து சேர்த்து பொருந்தி பொருந்தி அந்த புலமையை மீட்டெடுத்திருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அதனால் வள்ளுவர் வள்ளுவராகத்தான் இருக்கிறார், சூரியன் சூரியனாகத்தான் இருக்கிறது. அதை ஒரு பூ புரிந்து கொள்வதற்கும் கடல் புரிந்து கொள்வதற்கும் வேறுபாடு இருக்கிறது அல்லவா?
சூரியனை கடல் பார்க்கிற பார்வை வேறு, ஒரு மலர் பார்க்கிற பார்வை வேறு. நான் மலருக்கும் கடலுக்கும் இடைப்பட்ட நிலையில் இன்று திருவள்ளுவரை புரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறேன்.
உங்களுடைய பாடல்களைப் போலவே எப்போவுமே உங்களை பாடல்லையும் கவிதைகள்லையும் எதுலேயுமே அது தாயை பற்றி இருந்தாலும் அதில் ஒரு மேலோட்டமான காதல் இருக்கும், அதை தாண்டிய கவிதை ததும்பி இருக்கும். இந்த உரையில நீங்க எழுதியிருக்கிற திருவள்ளுவர் உரையில எந்த அளவுக்கு இது ரெண்டும் இளமையா?
இப்போதான் புரியுது எனக்கு. இதிலமா நான் சொல்லியிருக்கிற பொருள் ஏற்கனவே சொன்னதுதான். அறத்துப்பாலிலும் பொருட்பாலிலும் திருவள்ளுவர் அறிஞர், ஞானி. காமத்துப்பாலில் காதலன், கவிஞன். ஒரு கவிஞனாகவும் காதலனாகவும் திருவள்ளுவரை முழுக்க முழுக்க புரிந்து கொள்ள வேண்டும், துய்க்க வேண்டும் என்றால் நீங்கள் காமத்துப்பாலுக்கு வர வேண்டும். காமத்துப்பால்ல கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றுடி கண்ணே உள என்ற ஒரு குறளுக்குள் இந்த ஒட்டுமொத்த பெண் பிரபஞ்சத்தையே சுருக்கி வைத்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். செல்லாமை உண்டேல் எனக்குறை, மற்ற நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை, எழுதுங்கால் கோல்கானா கண்ணே போல் கொண்கண் பழிகானேன் கண்ட விடத்து. இதெல்லாம் நினைச்சு பார்க்கிற போது எப்படி இந்த மனிதன் இப்படி சிந்தித்திருக்கிறார்? இதில் மிக இல்லை, இயற்கை இறந்த கற்பனைகள் இல்லை, அதீதம் இல்லை. வாழ்வியலோடு, அதாவது என் காதலனை நான் நேரில் பார்க்கும்போது குறை காண முடியவில்லை. எப்படி தெரியுமா? இது எப்படி சொல்றது ஓமை? தூரத்தில் இருக்கிற போது அவன் குறை தெரிகிறது, வரட்டும் ரெண்டில் ஒன்று பார்த்து விடுகிறேன் என்ற வன்மம் கூட இருக்கிறது. அவன் பக்கத்தில் வந்துவிட்டால் ஒரு குறையும் தெரிவதில்லை. இது எப்படி தெரியுமா? கண்ணுக்கு மைதீட்டுகிற பொழுது எழுதுகிற அஞ்சனந்தீட்டுகிற கோல் கண்ணுக்கு அருகே வந்துவிட்டால் அது எப்படி கண்ணுக்கு புலப்படாமல் போய்விடுகிறதோ, அப்படி என் கணவன் காதலன் கிட்டே வருகிற போது அவன் குணம், அவன் பழி, அவன் பகை எல்லாமே மறந்து விடுகிறது. எழுதுங்கால் கோல்கானா கண்ணே போல் கொண்கன் பழிகானேன் கண்டவிடத்து. இது உலக கவிஞன் சொல்லியிருப்பானா? இதை Kalidasan, Homer, Shakespeare, Eliot, Pablo Neruda இது சொல்லியிருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இந்த கவிஞர்களோடு நான் கொஞ்சம் கொஞ்சம் பயணித்திருக்கிறேன். இந்த நுட்பம் எம்பெருமான் திருவள்ளுவன், எங்கள் தமிழன் திருவள்ளுவர், எங்கள் பாட்டன் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்ற போது பரம்பரையின் மீதே ஒரு கர்வம் வருகிறது.
ஐயா, உங்களுடைய பாடல்களை கேட்கும்போது, உங்களுடைய நூல்களை படிக்கும்போது அன்பின் அதீதத்துல என்னையா இந்த ஆள் இப்படி எழுதியிருக்கான் அப்படின்னு நாங்கெல்லாம் சொல்லதுண்டு. நிறைய பேர் சொல்லி நானும் கேட்டதுண்டு. அந்த மாதிரி இந்த திருக்குறளை 1330 உட்கார்ந்து எழுதும்போது சில பேர் வேலையா எழுதுவாங்க, சில பேர் இது ஒரு தொழிலா மட்டுமே பார்ப்பாங்க. இது எழுதும்போது பா அப்படின்னு ஏதாவது ஒரு திருக்குறளை நினைச்சு அப்படியே உயரத்துல வள்ளுவரை, ஏன்னா ஏற்கனவே நீங்க உயரத்துல தான் வச்சிருக்கீங்க, அந்த இடத்த என்னால அப்படின்னு எங்கேயாவது தோணியிருக்கா?
இல்லை, 1330 குறளையும் நீங்கள் ஆழ்ந்து ஊன்றி கவனித்தால் எல்லா குறளிலும் ஒரு பெருமை ஏதோ ஒன்று இருக்கிறது. இல்லாத பெருமை என்பது இல்லை. ஆனால் பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சாலமிகுத்து பெயின், இந்த குறள்ல என்ன ஒரு பெருமை இருக்கு தெரியுமா? நீ மயில் இறகு மிக மெல்லியது நினைக்கிறீங்க, இப்படி விசிறிக்கலாம், எடுத்தா எடை தெரியாது, மிக மெல்லியது. அந்த மயிலிறகு கூட அதிக அளவில் ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு இற்று போகும். அன்பும் அப்படித்தான், காதலும் அப்படித்தான். அளவோடு உள்ள வரைக்கும் எதுவுமே பெருமைக்குரியதுதான். அந்த அளவு கடந்தால் எதுவுமே சிறுமைக்கு உள்ளாகி விடுகிறது என்பதை இதைவிட அழகாக சொல்ல முடியுமா? பீலி பெய் சாகாடு, சாகாடுனா வண்டி, பீலி மயிலிறகு, பெய் சாகாடு, மயிலிறகை ஏற்றிக்கொண்ட வண்டி கூட அளவுக்கு அதிகமாக எடை அதிகமாக ஏற்றப்பட்டு விட்டால் அதன் அச்சு முறிந்துவிடும். மயிலிறகு வண்டியின் அச்சாணியை முறிக்கும் என்று கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அதை செய்திருக்கிறார் வள்ளுவர். இது எப்படி, இந்த ஊமைகள்லாம் எப்படி வந்திருக்கிறது? வள்ளுவன் நான் பார்க்கிற போது இவன் ஒரு பிறவி மட்டும், பிறவிகள் மீது நமக்கு நம்பிக்கை இல்லை என்ற போதிலும் கூட ஒரு பிறவி மட்டும் வாழ்ந்தவனா, ஓர் உடலில் மட்டும் வாழ்ந்தவனா, ஓர் ஊரில் மட்டும் வாழ்ந்தவனா, ஒரு குடியில் மட்டும் அனுபவம் பெற்றவனா, எத்தனை காலம் இருந்திருப்பான், ஒண்ணுமே தெரியல. இன்னைக்கு வள்ளுவரை பற்றி நீங்களும் நானும் கருதி கொண்டிருப்பதெல்லாம் கற்பனை. வள்ளுவர் என்ற உருவம் கற்பனை, வள்ளுவரின் மீசை கற்பனை, தாடி கற்பனை, thirukkural மட்டும்தான் மெய். அந்த திருக்குறளை மட்டும் வைத்துத்தான் நீங்க வள்ளுவரை எடை போட முடியும். அப்படிப்பட்ட திருவள்ளுவரை கற்பனையில் செய்து பார்க்கிற போது கூட பிரமிப்பு வருகிறது என்றால் மெய்யில் எப்படி இருந்திருப்பார் என்று அறிய என் உடம்பும் மனமும் அவாவுகின்றன.
அறம், பொருள், இன்பம் இந்த மூணுமே இந்த காலத்துக்குள்ள எந்த காலத்துக்குமே பொருத்தமானது. மனிதர்களும் உயிரினங்கள் வாழ்ற வரைக்குமே. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு இந்த மூணுல ஏதோ ஒரு குறள் சொல்லணும், கேட்டுக்கோங்க அப்படின்னா?
மேனேஜ்மெண்ட் தியரின்னு சொல்றாங்கல்ல இன்னைக்கு, நிர்வாக மேலாண்மை, இதுக்கு வள்ளுவரை விட யார் சிறப்பாக செய்திருக்க முடியும்? இளைஞர்களே, இளம் யுவதிகளே, மாணவர்களே, உங்களை பார்த்து ஒன்று சொல்கிறேன். எல்லா குறளையும் நீங்கள் படித்தாலும் படிக்கலாம், படிக்காவிட்டாலும் போகலாம். ஒன்றே ஒன்று வள்ளுவர் சொல்லிக் கொடுத்தது, எந்த செயலை உடனே செய்ய வேண்டுமோ அந்த செயலை அப்போதே செய்து முடித்து விடுங்கள். எந்த செயலை காலம் தாழ்த்தி செய்ய வேண்டுமோ அதை காலம் தாழ்த்தி செய்யுமாறு நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். தூங்குக, தூங்கி செயற்பால, தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. இதைவிட என் வாழ்க்கைக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு, சமூக வாழ்க்கைக்கு ஒரு குறள் பயன்படும் என்று நினைக்கவில்லை. இதுதான் ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ப்ரையாரிட்டி, வாழ்வியல் முன்னுரிமை. இந்த வாழ்வியல் முன்னுரிமை, இப்போ எனக்கு இன்றைக்கு 10 வேலைகள் இருக்கு. இந்த 10 வேலைகளில் kumudam மானா பாஸ்கரன் வந்துட்டார், kumudam நீங்கள் வந்துட்டீங்க பேட்டி எடுக்க. இப்போ என்னுடைய 10 வேலைகளில் எதற்கு நான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்றால், என்னை தேடி வந்த குமுதத்துக்கும் கேள்வி கேட்க வந்த உங்களுக்கும் மானாபாஸ்கரனுக்கும் kumudam நிறுவனத்துக்கும் என் முன்னுரிமையை கொடுத்துவிட்டு அப்புறம் நான் என் வேலையை கவனிக்க வேண்டும். இல்லை இல்லை உங்களை அப்புறம் பார்த்துக் கொள்கிறேன் என்றால் ஒரு நிறுவனத்தை மதித்தவனாக ஆக மாட்டேன். kumudam என்ற ஒரு பெரிய ஒரு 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 கல்லூரியை நான் நிராகரித்தவனாவேன். இதைவிட சிறந்த வேலைகள் கூட இருக்கலாம். அதற்கு பின்னுரிமை கொடுங்கள், முன்னுரிமை இதற்கு கொடுங்கள். தூங்குக, தூங்கி செயற்பால, தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. இதை சொல்லிக்கொண்டே எழுகிறேன், சொல்லிக்கொண்டே துயில்கிறேன், சொல்லிக்கொண்டே ஓடுகிறேன், சொல்லிக்கொண்டே வாழ்கிறேன். அதனால் நான் நிம்மதியாக இருக்கிறேன்.
மடிப்பு கலையாத சட்டை போடுறதுல உங்களுக்கு பெரும் விருப்பம் உண்டு. மடிப்பு கலையாத பல கடிதங்களை பத்திரமா பாதுகாக்கிறதுலையும் உங்களுக்கு விருப்பம் உண்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி உங்க பள்ளி பருவத்துல நீங்க படிச்ச திருக்குறளை அப்படியே அதே மடிப்பு கலையாம வச்சிருக்கிற ஏதாவது குறள் இருக்கா? இப்ப நீங்க சொன்ன குறள் இல்லாம.
எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவு என்பது வேறொன்றும் அல்ல, எது உண்மையோ. என்ன அறிவுன்னா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆன்மீகம் ஓர் அறிவு, விஞ்ஞானம் ஓர் அறிவு, கலை ஓர் அறிவு, காதல் ஓர் அறிவு. அறிவு என்பது வேறொன்றும் அல்ல, ஒன்றின் மெய்த்தன்மையை காண்பதுதான் அறிவு. அந்த மெய்த்தன்மை என்பது என்ன என்பதைத்தான் விஞ்ஞானம் தேடுகிறது, ஆன்மீகம் தேடுகிறது, கலை தேடுகிறது. எல்லாம் தேடிக்கொண்டிருப்பதெல்லாம் மெய்யை பற்றித்தான். இந்த மெய்தான் மூலம், இந்த மெய்தான் வாழ்வியல், இந்த மெய்தான் உலகத்தை இயக்குகிறது என்பதனால் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நமக்கு தெரிந்ததெல்லாம் மெய்ப்பொருளா என்று எனக்கு தெரியவில்லை. பொய்ப்பொருளை நிறைய மெய்ப்பொருள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். நானும் கூட நான் சின்ன வயதில் மெய்ப்பொருள் என்று நம்பிக்கொண்டிருந்த பல செயல்கள் பொய்ப்பொருள் என்பதை காலம் மெய்ப்பித்தது. இப்போது மெய்ப்பொருள் என்று நம்பிக்கொண்டிருக்கிற பலவற்றை பொய்ப்பொருள் என்று காலம் மெய்ப்பிக்கப் போகிறது. இதை கடந்து எது மெய்ப்பொருள் என்பதை எந்த வயதில் நீ உணர்வாய், அறிவாய் என்பது எனக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. எனவே வள்ளுவன் என்னை இளவயதிலும் பாதித்திருக்கிறார், நிகழ்காலத்திலும் பாதித்திருக்கிறார், எதிர்காலத்திலும் பாதிப்பார். ஏனென்றால் அறிவின் தேடல்தான் வாழ்வின் தேடல்.
வள்ளுவர் அவரோட எல்லா குறள்களையும் எல்லா இடங்கள்லையுமே இயற்கையை குறித்து நிறைய இடங்களை பாடிக்கிட்டே வராரு, தாவரங்களையும் விலங்குகளையும். உங்களுடைய இந்த உரையில எந்த அளவுக்கு அது விடுபடாம இருக்கு?
என் உரையை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். என்னுடைய உரையை நான் பெருமை கொண்டாடுவதற்குரிய காலம் இது அல்ல. என்னுடைய உரையை தமிழ் உலகம் கற்க வேண்டும். நான் எழுதிய மற்ற புத்தகங்களெல்லாம் வாசிக்கத்தக்கவை, நேசிக்கத்தக்கவை, கண்டு மகிழத்தக்கவை. வள்ளுவர் மறை, vairamuthu உரை மாறுபட்டது. இது கற்கத்தக்கது. இந்த நூல் நீங்கள் கற்க வேண்டும். கற்பதற்காக எழுதப்பட்ட இந்த நூல். இதுக்கு விமர்சனங்கள் வரட்டும். தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் பெரும்புலவர்கள், பண்டிதர்கள், தமிழில் கற்றுத் துறைபோகிய ஞானிகள், இவர்களெல்லாம் என் உரையை பயில வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். விமர்சனம் என்று ஒரு பள்ளி சிறுவன் சிறுமி சொன்னாலும் ஏற்றுக்கொள்வேன். ஏனென்றால் நான் சொன்னது மாதிரிதான், மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த மெய்ப்பொருள் எந்த திசையிலிருந்து வந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன்.
பரிமேலழகர் தொடங்கி சுஜாதா வரைக்கும் நீங்க எழுதுற உரைக்கு முன்னாடி வரைக்கும் பல ஆயிரக்கணக்கான பேர், நிச்சயமா நூற்றுக்கணக்கான பேர் எழுதியிருக்காங்க இதற்கு உரை. நிச்சயமா அதையெல்லாம் நீங்க படிக்கவும் செஞ்சிருப்பீங்க. அதுல ஏதாவது வியந்த எழுத்தாளர்களுடைய உரைய வியந்திருக்கீங்களா?
அதிகமாக கொண்டாடப்படுகிறவரும் அதிகமாக நிராகரிக்கப்படுகிறவரும் பரிமேலழகர் தான். <laughs> ஏனென்றால் அவருடைய அறிவு பரந்துபட்டது. ஆனால் அவருடைய சார்புத்தன்மை, ஒரு சார்புத்தன்மையினால் அவர் கொஞ்சம் வெளியே போறார். உதாரணமாக, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இதுக்கு பரிமேலழகர் எழுதுகிறார், தான் பெற்ற பொழுதை விட ஒரு தாய் பெரிதும் மகிழ்வாள், தன் மகனை சான்றோன் என மற்றவர்கள் சொல்ல கேட்ட தாய் என்பது பொருள்.
ஏன் கேட்ட தாய் என்று சொன்னான் என்பதற்கு பரிமேலழகர் விளக்கம் சொல்லுகிறார். ஏன் கேட்டதாய் என்றால், தன் மகன் அறிவாளியா இல்லையா, சான்றோனா இல்லையா என்பதை தானே உய்த்துணரும் ஆற்றல் ஒரு பெண்ணுக்கு இல்லாமையால் யாரோ சொல்ல கேட்டு அதில் அவள் மகிழ்கிறாள் என்ற பொருளில் அவர் எழுதியிருக்கிறார். ஏற்றுக்கொள்வீர்களா? இன்றைய தாய் ஏற்றுக்கொள்வாளா? இன்றைய தமிழச்சி ஏற்றுக்கொள்வாளா? இன்றைய தமிழச்சி அல்ல, பரிமேலழகர் உரை எழுதிய 10ஆம் நூற்றாண்டு தமிழச்சி கூட இந்த உரையை ஏற்றுக்கொள்ள மாட்டாள். தன் மகன் சான்றோனா இல்லையா என்பதும் அறிவாளியா இல்லையா என்பதும் ஒரு தாய்க்கு தெரியாதா? எனவே ஏனென்று கேட்டால், பெண் அடிமைப்பட்டிருந்த காலம், பெண்ணுக்கு சொந்த அறிவு இல்லை என்று கருதப்பட்ட காலம், பெண்ணுடைய கல்வி ஒடுக்கப்பட்ட காலம், பெண் பூட்டி வைக்கப்பட்டிருந்த காலம், உலகியல் அறிவு பெண்ணுக்கு மறுக்கப்பட்டிருந்த காலம். அதனால் அவள் அந்த கல்விக்கு இலக்காகவில்லை என்று பரிமேலழகர் திரித்து எழுதியிருக்கிறார். இதை நான் எழுதியிருக்கிறேன். ஏற்கனவே தன் மகன் சான்றோன் என்பதை அவள் அறிவாள் ஆயினும் சான்றோர்கள் அதை வழிமொழிவதை கேட்ட தாய் மிகுந்த மகிழ்ச்சி அடைவாள் என்று எழுதியிருக்கிறேன். தாய்க்குலத்தை மேம்படுத்தி இருக்கிறேன், பெண்ணினத்தை மேம்படுத்தி இருக்கிறேன். அறிவில் குறைந்தவர்கள் அல்லர் எங்கள் தமிழ் தாய்மார்கள் என்பதை நிறுவியிருக்கிறேன்.
நீங்களும் கலைஞரும் காதலன் காதலி மாதிரின்னு நிறைய இடத்துல உங்களுடைய பேச்சை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களை காதலனை எந்த அளவுக்கு இழந்திருக்கிறீர்கள்?
கடவுளை பக்தன் காதல் என்று அழைக்கிற போது கலைஞரை நான் காதலி என்றோ என்னை அவர் காதலர் என்றோ அழைத்துக் கொள்வதில் என்ன பிழை? இந்த இடத்தில்தான் அதிகாலையில் அவரோடு பேசுவேன். 7 மணிக்கு அவர் அழைப்பார் அல்லது நான் அழைப்பேன். இப்போது என் வாழ்க்கையில் பாதி பலத்தை நான் இழந்து விட்டேன். எனக்கு ஒரு மன அழுத்தம் நேர்ந்தால் கொட்டி தொலைக்க ஆள் இல்லை. அந்த நாட்கள் தொலைந்த பிறகு எல்லா மரணத்தையும் விட அதிகமாக பாதித்தது கலைஞரின் மரணம். ஏனென்றால் கலைஞர் தமிழ் உறவாக இருந்தவர். தமிழ் என்பது 24 மணி நேரமும் இயங்கிக் கொண்டிருக்கிற பொருள். 3 நாள் பார்க்க மாட்டேன், வேலையா இருந்திருப்பேன். கலைஞர் கேட்பாரு, என்ன பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலையா? ஓய்யோ, இவ்வளவு நினைக்கிறாரே. கலைஞருக்கும் எனக்குமான நட்பை எழுதச் சொல்லவில்லை தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். கடற்கரையில் அடக்கம் செய்யப்பட்ட நாள் வரைக்குமான ஒட்டுமொத்த வாழ்வியல் நான் முதலில் கற்க வேண்டும், குறிப்பெடுக்க வேண்டும், நான் என்னை நானே தயாரித்துக் கொள்ள வேண்டும், உள்வாங்கி உள்வாங்கி உருக வேண்டும், அவர் பெருமையை பிரித்தெறிய வேண்டும், இதுவரை யாரும் சொல்லாத பாணியில் சொல்ல வேண்டும், சொல்லாத செய்திகளையும் சொல்ல வேண்டும், சொல்லக்கூடாத செய்திகளை சொல்லக்கூடாது.
உங்களை அவர் வந்து வைரமுத்துன்னு கூப்பிடுவாரா, கவிஞரேன்னு கூப்பிடுவாரா?
கவிஞரே
கவிஞரே அப்படிதான். அவரோட பாணியில ஒரு வாட்டி உங்களை கூப்பிட முடியுமா?
கவிஞரே.
<laughs>
Romeo pictures தயாரிப்பில் சிவா நடிப்பில் ராம் இயக்கத்தில் பறந்து போ இன்று முதல் திரையரங்குகளில்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.